டூட் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவிற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் பிரதீப் ரங்கநாதன் ரஜினி, கமலை வைத்து படம் பண்ணும் அளவிற்கு தன்னிடம் கதை இல்லை என தெரிவித்தார்.
ரஜினி சார் கமல் சாரும் இணைஞ்சு படம் பண்ணது முடிவாயிட்டு. ஆனால் ரஜினி சார் சொல்றாரு, எனக்கு இன்னும் கதை முடிவாகலை, டைரக்டர் முடிவாகலைங்காரு. சப்போஸ் உங்களுக்கு விட்டு கேட்டாங்கன்னா உங்கள்கிட்ட கதை இருக்கா, எந்த மாதிரி ஜானரில் அந்த ரெண்டு பெரிய ஸ்டார் வச்சு படம் பண்ணுவீங்க?
சார் கதை இல்லைங்க சார் என்கிட்ட அந்த மாதிரி. ஆமாம், ரெண்டு பெரிய லெஜெண்ட் சார். அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச கனவுல கூட யோசிச்சிருக்க மாட்டோம். சும்மா ஜாலியாக வீட்டில் இருக்கும் போதெல்லாம் யோசிப்போம், ரஜினி சார் இப்படி ஒரு கதை இல்லை அந்த மாதிரிலாம் இருந்து ரஜினி சாரும் கமல் சாரையும் சேர்த்து வச்சு ஒரு கதையை நம்ம அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி யோசிச்சு அந்த மாதிரி ஒரு கதை பண்ணதில்லை. அண்ட் இப்போதைக்கு நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஆக்டிங் சார்.
அமெரிக்காவில் மணல், கல், மலை போன்ற கடினமான பாதைகளில் நடக்கும் ரிபல் ரேலி என்ற கார் பந்தய போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. அமெரிக்காவின் நெவாடா மாகாணத்தில் 214 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடந்த போட்டியில் GPS இல்லாமல் வரைபடம் மற்றும் திசைக்காட்டி மூலம் இலக்கை அடைவதே கூடுதல் சுவாரஸ்யமாக பார்க்கப்படுகிறது. இந்த கார் பந்தயம் வரும் அக்டோபர் 18ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.